முருகர் துணை. Samy Realestate, Palladam. வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பூமி திருப்பூர் பக்கத்தில் இடுவம்பாளையம் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. இதுதான் ரோடு, மண் ரோடு. மண் ரோடு பார்த்திங்கன்னா 25 அடிங்க. இந்த கல்லுக்காலுக்கு இந்த கல்லுக்கால் 25 அடி மண் ரோடு. இந்த பூமிக்கு சுற்றியும் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பங்களா வீடு அமைஞ்சிருக்கு. கிழக்கு மேற்கு தெற்கு வடக்குன்னு சொல்லிட்டு நாலாபுறமும் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பங்களா வீடு இந்த பூமியை சுற்றி அமைஞ்சிருக்குது. இதுதாங்க இந்த பூமி. செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த பூமி. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா 165 அடி, நீளம் பார்த்திங்கன்னா 95 அடி, மொத்தம் 37 சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த கிரவுண்டு தாங்க. செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த பூமி, இடுவம்பாளையம் ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்குது. சுற்றி பெரிய பெரிய பங்களா வீடு அமைஞ்சிருக்குது. கிழக்கு பார்த்த பூமி, கிழப்புறமும் தடம் இருக்குது, மேபுறமும் தடம் இருக்குதுங்க. கிழப்புறம் இருக்கிற மண் ரோடு 25 அடி, மேற்க இருக்கிற ரோடு 30 அடி. இதுதாங்க இந்த ரெண்டு பங்களாவுக்கு சென்டரில் ஒரு 30 அடி ரோடு நேராக போய் தார் ரோட்டில் ஜாயிண்ட் ஆகுதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் 7 கிலோமீட்டர், பழைய பஸ் ஸ்டாண்டு 7 கிலோமீட்டர், ஆண்டிபாளையம் 1 kilometre, Kumaran college 2 kilometre. திருப்பூருக்குள்ளேயே இடுவம்பாளையத்தில் 37 சென்ட் மிக குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இது நம்ம பூமிக்குள்ளே இருக்கிற வேப்ப மரம். இந்த இடம் பிடிச்சிருந்தா 7708510211 இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கமர்ஷியல் பர்பஸ்க்கு நல்லா யூஸ் ஆகுது. பெரிய பெரிய கம்பெனி கட்டுறோம், குடோன் கட்டுறோம், இல்லை நான் சைட்டு போட்டு சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா கூட விவசாய பூமியிலேருந்து சைட்டு போடுறதுக்கு மாற்றி வச்சுருக்காங்க. மேலும் சொல்கிறேன், கிழபுரம் பார்த்த பூமி, சுற்றி வீடு அமைஞ்சிருக்குது, செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அவங்க சொல்லக்கூடிய விலை ஒரு சென்ட்டின் விலை 8 லட்சம் ரூபாங்க. பக்கத்தில் 10 ரூபா போயிட்டுருக்கு, 10 ரூபா 9 ரூபான்னு போயிட்டுருக்கு. இதே சைட்டாக இருந்தால் 14 ரூபா 5 ரூபான்னு போயிட்டுருக்கு.
இந்த இடம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களோட சைட்டு, பூமி ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.